சீனிக்கிழங்கு வச்சு இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. பொதுவாக சுகர் இருக்கிறவங்க கூட சீனி அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது இனிப்பாக இருக்கக்கூடிய எந்த பொருளையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கையே அந்த சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ அண்ட் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் கூடங்க. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக பல மடங்கு உயர்த்தக்கூடிய சக்தி இந்த சீனி கிழங்குல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீனி கிழங்கை நம்ம எப்போவுமே வாங்குகிறோம் அப்படின்னா தண்ணியில் போட்டு வேக வச்சு அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் இந்த சீனி கிழங்கை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் சீனி கிழங்கு சாப்பிடாதவங்க கூட அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. சீனிக்கிழங்கை நம்ம எப்போவுமே அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த காஞ்சு போன பகுதியை க்ளீன் பண்ணி அதை சமைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அது ரொம்ப நாளாக அப்படியே இருக்கிறதால அதில் நிறைய அழுக்குகள்லாம் ஒட்டி இருக்கும். நான் வெளியே இருந்த காஞ்சு போன பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த தோலையும் கத்தி வச்சு சீவி எடுத்துட்டேன். கத்தி வச்சு சீவி எடுத்ததுக்கப்புறமா இந்த பிளேட்டையும் ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். சீனி கிழங்குல கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நம்ம சீவ சீவ அது சின்ன சின்னதாக துருவல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்கும். நார்மலாகவே நம்ம சீனி கிழங்கை வேக வச்சாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா செஞ்சதுக்கப்புறமா பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பத்தலையே அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சீவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சீவி வச்ச இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். இதை நம்ம ஏற்கனவே கழுவி தான் துருவி இருக்கிறோம். அதனால் மறுபடியும் இதை கழுவிட்டு இருக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் போயிடும். இப்போ 2 தேங்காய் பீஸ் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாக வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பீஸ் நம்ம இதில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்தோன்னா அதுவும் இதுக்கு ஏற்ற மாதிரி துருவல் மாதிரியே விழுந்துடும். நீங்கள் இதுக்கு துருவி கூட போட்டுக்கலாங்க. நார்மலாக துருவலை வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவே சேர்த்துக்கலாம். அல்லது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி துருவி தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இது கூடவே நம்ம இதே மாதிரி துருவி போட்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் இந்த மாதிரி துருவியே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அதிகமாக உப்பு சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா சீனிக்கிழங்கு ஏற்கனவே கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். அதனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இனிப்பு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம்.
நீங்கள் கேழ்வரகு மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கேழ்வரகு மாவு இருந்தது அப்படின்னா இதையே சேர்த்துக்கோங்க. இப்போது 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கும் ஏற்கனவே இனிப்பாக தான் இருக்கும், அதனால் அளவுக்கு அதிகமாக இனிப்பு சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு ஏலக்காவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய அந்த கிழங்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம மாவு போட்டுட்டு கை வச்சு மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலங்கி வந்துடும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கிழங்குலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல்ல 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருப்பேன். இப்போ இந்த மாதிரி மறுபடியும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அப்போவே நம்ம இனிப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் எடுத்துக்கலாம். நெய் சேர்த்தோன்னா வாசனை நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். இப்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக பட்டர் சேர்த்துக்கலாம். நெய்யோ பட்டரோ ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் எதுவும் சேர்க்கவே வேண்டாங்க. அதை அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி செஞ்சாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட்டு மாறவே மாறாது. இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் நம்ம செஞ்சு முடித்த டைமுக்குள்ளே அவங்க சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு வாழையில வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. 5 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து கிடச்சிடும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி தட்டுக்கு கீழே தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டையே கவுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வாழையில போடாட்டாலும் பரவாயில்ல, அப்படியே இந்த உருண்டைகளை வச்சு வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போது நான் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கலர் நல்லா மாறி இருக்கும். நம்ம வைக்கும்போது கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது இன்னும் நல்ல டார்க் கலரில் இருக்குங்க. எப்போவுமே சீனிக்கிழங்க அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாயங்கால வேளையில் ஒரு ஸ்நாக்ஸாக கூட நாம் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நான் இது ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரதுக்குள்ளேயே செஞ்சு வச்சுட்டேன். அவங்க வந்ததும் எடுத்து கொடுத்தேன். ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே காலி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் செய்யலையே அப்படின்னு ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.